அறுக்கார் நலத்தை திரிப்பார் மனத்து கடுத்தாசை பற்றி தளராதே. அடற்காலனுக்கு கடைக்கால் மிதித்திட்டு அறப்பேர் தகப்பட்டழியாதே. கருக்கார நட்பை பெருக்காசரித்து கலிசாகரத்தில் பிறவாதே. கருத்தால் எனக்கு திருத்தால் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே. ஒரு கால் நினைத்திட்டிரு கால் மிகுத்திட் உரைப்பார்கள் சித்த துறைவோனே. உரத்தோளிடத்தில் புறத்தேனை வைத்திட்டொளி தோளும் வெற்றி குமரேசா. செருக்காதருக்கி சுரச்சூர் நெருக்க செருச்சூர் மறிக்க பொறும் வேலா. திரபூதலற்றில் திரச்சோனை வெற்பில் திருகோபுரத்தில் பெருமாளே. கருக்கார நட்பை பெருக்காசரித்து களி சாகரத்தில் பிறவாதே. கருத்தால் எனக்கு திருத்தால் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே. திரபூதலற்றில் திரசோனை வெற்பில் திருகோபுரத்தில் பெருமாளே.
தத்ததன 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 தத்த தனதான. வெற்றி செய்ய உற்ற களை விற்குதை வளைத்து மாதன் விட்ட கணை பட்ட விசையாளே. வெற்றி செய்ய உற்ற களை விற்குதை வளைத்து மாதன் விட்ட கணை பட்ட விசையாளே. வெட்ட வெளியில் தெருவில் வட்ட பனையில் கனல் வீறி தொழி பரப்பு மதியாளே. வெட்ட வெளியில்.